ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சிக்கன் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு இந்த ஒரு பொடி ரெடி பண்ணணும். இதுதான் மெயின் இன்க்ரீடியண்ட்டே இதுக்கு. அதுக்கு கடாயில் சோம்பு, ஜீரகம், மிளகு, பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ, தனியா, காஞ்ச மிளகாய், இதாங்க இந்த பொடி தாங்க இதுக்கு டேஸ்ட் கொடுக்குறதே. இதை நல்லா ட்ரையாக வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுக்கணும். நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போது இதை எடுத்து வச்சுக்கலாம் தனியாக. இப்போது ஒரு பாத்திரத்தில், அடிகனமான பாத்திரமாக இருந்தால் நல்லது, அதில் எண்ணெய் ஊற்றி பட்டை, இலை, காஞ்ச மிளகாய், கொஞ்சம் சோம்பு தாளிச்சிட்டு வெங்காயம், கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட போகிறோம். வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கினோம்னா சீக்கிரம் வதங்கிடுங்க. உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம சிக்கன் போட்டுக்கலாம். சிக்கன் ஆட் பண்ணிடலாம். நான் 1 கிலோ சிக்கன் போட்டு ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு காரமே வந்து மிளகு நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடியில் மிளகா சேர்த்துருக்கோம். அதுதான். இது இல்லாமல் மிளகாத்தூள் 1 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். கரம் மசாலாவும் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். மஞ்சத்தூள் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் அதுலேயே தண்ணி விடுற வரைக்கும் கொஞ்சம் கிண்டி விட்டணுங்க. கிண்டி விட்டு கொஞ்சம் மூடி வச்சோம்னா அதில் தண்ணி விட்டுரும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் மிளகுத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டு கொஞ்சம் மூடி வச்சிடலாம். அதுலேயே தண்ணி விடும். அந்த தண்ணியே போதும், வேறு தண்ணியே இதுக்கு ஆட் பண்ண தேவையில்லை. இப்போ இது நல்லா ஆறிடுச்சு, வறுத்துக்கலாங்க. இதுலேயே நான் மிளகாத்தூளும் கரம் மசாலாவும் ஆட் பண்ணிட்டேன். இப்போது தண்ணி விட்டுருச்சு. இதில் அந்த பொடியை போட்டு நல்லா கிளறிட்டு மூடி வச்சோம்னா ஒரு 10 நிமிஷத்தில் சிக்கன் நல்லா வெந்துடும். நல்லா கிளறி விட்டுட்டு மூடி வச்சிடலாங்க. இப்போ கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ நல்லா வெந்துருச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க சிக்கன். இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சம் கொத்தமல்லி தூவி கொஞ்சம் மிளகுத்தூள் கூட போட்டுக்கலாம். நல்லா கிளறுனா சிக்கன் வறுவல் என்னோடய ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த பொடி தான் இது சூப்பராக டேஸ்ட்டு கொடுக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.